ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. சர்வே பவந்து சுகினக, சர்வே சந்து நிராமயா, சர்வே பத்ராணி பஷ்யந்து மா கஷ்டித் துக்க பாத் பவேத். அனைவரும் இன்பம் பெற்று வாழ்க, அனைவரும் நோயற்று வாழ்க, அனைவருக்கும் மங்களமே உண்டாகட்டும், ஒருவரும் சிறிது கூட துன்பப்படக்கூடாது. எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு தசகம் இருபத்தி ஐந்து. இந்த தசகத்துல ரொம்ப முக்கியமான பக்தனான பிரகலாதன் அவனோட பக்தியை மெச்சி அவனை காக்கிறதுக்காக பகவான் ஸ்ரீமன் நாராயணனே அவதாரம் எடுத்து வந்த நிருசிம்ம அவதாரத்தின் பெருமையை தான் பட்டத்திரிகள் இதுல ஸ்லோகங்களா வடிச்சிருக்காரு. இப்போ பட்டத்திரிகள் ஆரம்பிக்கிறாரு. குருவாயூரப்பா, போன தசகத்துல கடைசியா இரண்யகசிபு அரே குவாசவ் அரே குவாசவ்னு சொல்லிட்டு எங்கே விஷ்ணு எங்கே விஷ்ணு அப்படின்னு உங்களை தேடுனான். அப்போ எங்க பார்த்தாலும் விஷ்ணு இருப்பாரா அப்படின்னு கேட்டான். பிரகலாதனும் எந்த ஒரு தூணிலும் துரும்பிலும் கூட விஷ்ணு பகவானை பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னான். இப்போ இரண்யகசிபு ஒரு தூணை பார்த்து இந்த தூண்ல உன்னோட பகவான் நாராயணன் இருப்பாரா அப்படின்னு கேட்க, பிரகலாதனும் ஆம் இந்த தூணிலும் இருக்கிறார் அப்படின்னு சொன்னான். இப்போ இரண்யகசிபு அந்த ஸ்தம்பே கட்டையத்தோ ஹிரண்யகசிபோஹோ அப்படின்னு தூணை ஓங்கி அடிச்சதும் அதன் உள்ளிருந்து கிளம்பிய உங்களோட சிம்ம நாதம் அவனோட காதுகளை பிளப்பதா இருந்தது. பேரண்டத்துல இருக்கும் சராச்சரங்கள் அனைத்தையும் கலங்கும்படி செய்தது. மிகுந்த அச்சத்தை கொடுப்பதாகவும் அது இருந்தது. இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு சத்தத்தை அவன் கேட்டதே இல்லை. அவன் அசுர மன்னனா இருந்தாலும் இந்த சத்தத்தை கேட்டு அவனுக்குள்ள இன்னதுன்னு சொல்ல முடியாத ஒரு நடுக்கம் வந்துருச்சு. இந்த சத்தத்தை கேட்டு பிரம்மதேவரும் கூட தன்னோட இருக்கையிலிருந்து நழுவி விழுந்தாராம். அப்பப்பா என்ன வியப்பு! இப்போ இந்த தூணை அந்த ஹிரண்யகசிபு அடிச்சதும் அந்த சத்தமும் இந்த நிருசிம்மரோட அவதாரமும் ஒரே நேரத்துல நடந்ததாம். அப்பா, அத நீங்க குருவாயூரப்பா எனக்கு காட்சியா கொடுத்தீங்க. நீங்க நிருசிம்ம அவதாரமா ஏன் கண் முன்னாடி அந்த தோற்றத்தை கொடுத்ததுனால உங்களை பார்த்து புலகாங்கிதம் அடைஞ்சு நானும் ஒரு நிமிஷம் பயந்தே போயிட்டேன் அப்படிங்கிறாரு பட்டத்ரிகள். இப்போ குருவாயூரப்பா சொல்ல வராரு, முக்கியமான காட்சியான நிருசிம்ம அவதாரத்தின் அந்த அவதார நேரம் வந்தாச்சு. ஹே பிரபு குருவாயூரப்பா, ரொம்ப கடுமையான சினம் கொண்ட அந்த அசுரன் எல்லா திசைகளையும் உங்களை சுத்தி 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 பாக்குறான். எங்க இருந்து அந்த சத்தம் கேக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக. அப்போ அந்த தூண்ல இருந்து உங்களோட அழகான திருமேனி வெளிப்பட்டது.
இது விலங்கோட உருவமா இல்ல மனிதனோட உருவமா அப்படின்னு அவன் பயமும் ஆச்சரியமும் கலந்த வகையில இது என்ன அது என்ன அப்படின்னு ஒரு கலக்கமான மனத்தோட அப்படி நிக்கிறான். அப்போ நீங்க பறந்து வெளுத்து போன பயங்கரமான பிடரி மயிர்களோட ரொம்ப பிரகாசமா ஒளியோட அங்க அப்படியே தூண்ல இருந்த சைஸ்ல வந்த நீங்க அப்படியே வளர்ந்துகிட்டே நின்னீங்க. இப்போ உங்க திரு அவதாரம் நடந்துருச்சு. அதனால உங்களை நாங்க பூஜிக்கிறோம். நாராயணா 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 நாராயண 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 நாராயண. குருவாயூரப்பா, உங்களோட திருமேனி எப்படி இருந்ததுன்னா அப்படியே உருக்கிய பொண்ணு போன்ற அந்த சிவந்த ஒளியோட உங்களோட கண்கள் அச்சமூட்டுறதா இங்கும் அங்கும் சுழண்டுகிட்டே இருந்ததாம். இங்கேயும் அங்கேயும் அசைகிறதுனால உங்களோட அந்த முடிகள் அது வந்து பிடரி மயிர்கள் வந்து இந்த ஆகாயத்தையே மறைக்கிற மாதிரி இருந்தது. குருவாயூரப்பா, விரிந்து அகன்று பெரிய கொகை போல உங்க திருவாய் இருக்கு. கத்திய போல அப்படியே பயங்கரமா சுழல்ற மாதிரி உங்க நீண்ட நாக்குகள் இருக்கு. அந்த நாக்குகள் வெளியே வரும்போது அப்படியே பயமா இருக்கு. அந்த நாக்குக்குள்ள ரெண்டு பக்கமும் தெற்று பற்கள் தெரியுது. இந்த மாதிரி உங்களோட திருவுருவம் ரொம்ப வியப்புக்குரியதா இருக்கு குருவாயூரப்பா நிருசிம்ம அந்த அவதாரத்துல அப்படின்னு சொல்றாரு பட்டத்திரிகள். இந்த மாதிரியான அழகான இந்த திருவுருவம் வெற்றியோடு விளங்கட்டும். அதே மாதிரி உங்களுக்கு உங்க இந்த திருவுருவ நாங்க இப்படி அப்படி விவரிக்கிறதுல மற்றவங்களோட திருஷ்டி படாம நீங்க பல்லாண்டு வாழணும் அப்படின்னு பட்டத்திரிகள் சொல்றாரு. குருவாயூரப்பா, இன்னும் முடியல, உங்களோட கர்ஜனை நான் கேட்கிறேன் எப்படி இருந்தது அப்படின்னா அப்படியே பயங்கர சத்தமா இருந்தது. அதே மாதிரி உங்க கர்ஜனை செய்யும் போது அங்க வந்து மேல மேல ஒரு மடிப்பு வருது உங்க கன்னத்துல, அது ரொம்ப பயங்கரமா இருந்துச்சு. இன்னும் உங்க கைகள் எல்லாமே எப்படி இருந்தது அப்படின்னா அப்படியே கைகள் ரொம்ப பல கைகளா உங்களோட நகங்கள் எல்லாம் அப்படியே பரவி இருக்கு. அந்த இதுல இருந்து ஒரு ஒளி வந்துகிட்டே இருக்கு. அது மட்டும் இல்ல, உங்களோட கழுத்து கொஞ்சம் பருத்தும் இருக்கு, அதே நேரம் குறுகியும் இருக்கு. இப்படி நீங்க வானலாவி பகைவரை விரட்டுறதும் மேகங்கள்ல இடி போன்ற கர்ஜனை பண்றதும் அப்படியே பிரம்மாண்டமா இருக்கு. இந்த மாதிரி பிரம்மாண்டமான நிருசிம்ம ரூபத்தை நான் வணங்குறேன் குருவாயூரப்பா அப்படின்னு பட்டத்திரிகள் சொல்றாரு. இப்போ ஹிரண்யகசிபுவுக்கு இந்த உருவமெல்லாம் பார்த்துட்டு இவ கண்டிப்பா விஷ்ணு தான், இவ கண்டிப்பா விஷ்ணு தான் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. அப்போ நிச்சயமா இந்த விஷ்ணுவை நான் கொல்றேன்னு சொல்லிக்கிட்டு பயங்கரமான கதாயுதத்தை எடுத்துக்கிட்டு சுழற்றிக்கிட்டு அப்படியே பாய்ந்து உங்களோட நோக்கி அவன் வந்தான். அப்போ அப்போ என்ன ஆச்சு அப்படின்னா உங்களோட பருத்த பெரிய கைகள்னால அவனோட தோள்களை பிடிச்சுக்கிட்டீங்க.
ஆனா அவன் அவனுக்கு நீங்க நல்லது பண்ணணும்னு அவங்கள பிடிச்சீங்க. ஆனா அவன் அப்படியும் உங்களோட பிடியிலிருந்து நழுவி போறதுக்காக அவன் முயற்சி பண்ணி, மாபெரும் வீரன் இல்லையா, அவன் தன்னோட வாளையும் கேடயத்தையும் எடுத்துக்கொண்டு அவன் மெதுவா நழுவியே போயிட்டான். நழுவி போனவன் சும்மா விடல, மறுபடியும் உங்களை நோக்கி ஓடி வந்தான். இப்போ அவனை பார்த்து நீங்க இந்த புவனத்தையே விழுங்குற மாதிரி நீங்க அப்படியே பார்த்துட்டு நின்னீங்க. புவனக குரோசோத்யதம் துவாமகோ அப்படின்னு அவனை விழுங்குற மாதிரி நீங்க அவனை பார்த்துக்கிட்டே இருந்தீங்க குருவாயூரப்பா. இப்படியே உங்களை சுத்தி சுத்தி வர்ற அந்த அசுரப்பதர், அதாவது இரண்ய கசிபு, தாழ்ந்த அரக்கனை சேர்ந்தவனா. எவ்வளோ தாழ்ந்த இருக்குன்னா அவ்வளோ தாழ்ந்த அரக்கனை சேர்ந்தவனா அவன் மறுபடியும் தன்னோட கைகளால வேகமா தூக்கி அப்படி ஏதாவது ஒரு கதாயுதத்தை எடுத்துட்டு ஓடி வர்றான். அப்போ என்ன பண்றீங்க, அவனை மறுபடியும் உங்க திருக்கைகளால் அவனை தூக்கி கொண்டு அரச மண்டபத்தோட வாயிற்படிக்கு வர்றீங்க. வந்து நீங்க அங்க அமர்ந்துட்டு உங்களோட தோள் மேல, அதாவது தொடை மேல அவனை படுக்க வச்சு அவனோட மார்புல உங்களோட நகங்களை பாய்ச்சி அவனோட உடலை கிழிச்சு அவன் வயிற்றிலிருந்து வேகமாக பெருகி வர்ற ரத்தத்தை ரொம்ப உற்சாகத்தோட திரும்ப திரும்ப பருகி அனைத்து உலகங்களையும் அழிப்பது போல சிம்ம கர்ஜனை நீங்க முழங்குனீங்க. இது உண்மைதானே அப்படின்னு பட்டத்திரிகள் கேட்கிறாரு. திதி ஜாதமம் அப்படிங்கிறது ரொம்ப தாழ்ந்த அரக்கர்களை குறிப்பிடுறது. இப்போ இந்த நிருசிம்ம அவதாரமா இருக்க அந்த மூர்த்தி ஜெகத் சம்ஹாரி சிம்ஹாரவாந்த் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உலகத்தையே அழிக்கிற மாதிரி அவர் கர்ஜனை பண்றாரு. இப்படி ரொம்ப ரத்தம் பெருகுனனால அவர் திருமேனி எல்லாம் நனைஞ்சிருச்சான். அப்படி நனைஞ்ச உடனே இந்த திருமேனி நனைஞ்சதோட நீங்க இன்னும் அந்த உயிரிழந்த அந்த அசுரனோட உடலை அப்படி தூக்கி எறிஞ்சிட்டு விரைவா அங்கும் இங்கும் தாவி தாவி அசுர கூட்டங்கள்ல எந்தெந்த வீரர்கள் இருக்காங்களோ அவங்கள அப்படியே புடிச்சு புடிச்சு நீங்க கடிச்சு சாப்பிட ஆரம்பிச்சீங்க. அப்போ என்ன ஆச்சு? பூமியெல்லாம் சுழலுது, கடல்கள்லாம் கலங்குச்சு, மலைகள்லாம் நில குழஞ்சு போயிருச்சு, நட்சத்திரங்கள் சிதறி அடிச்சுது, சராசர பிரபஞ்சம் எல்லாமே அப்படி நில தடுமாறுச்சு. எவ்வளோ பயங்கரமான நிகழ்வு அது. அப்போ உங்களோட உடம்பெல்லாம் மாமிசத்தாலும் கொழுப்பாலும் அப்படியே அப்படியே ரொம்ப பயங்கரமா இருந்தது. அப்படியே குடல்களெல்லாம் உங்க மாலையா போட்டுக்கிட்டு நீங்க அங்கும் இங்கும் திரிஞ்சீங்க. அரச மண்டபத்தோட மத்தியில ரொம்ப கோபாவேசத்தோட யாராலையுமே உங்க பக்கத்துல கூட வர முடியல. அந்த மாதிரி அட்டகாசம் நீங்க பண்ணிட்டே இருந்தீங்க. இந்த நிலையில உங்களோட உங்களை நெருங்குறதுக்கு யாரும் ஆற்றல் உடையவங்களா இல்லவே இல்லை. அப்போ பரமசிவன், பிரம்மதேவர், இந்திரன் எல்லாருமே ரொம்ப பயத்தோட ரொம்ப தூரம் நின்னுட்டு இருந்தாங்க.
அப்போவும் உங்க சினம் தனியவே இல்லை. அப்போ பிரம்மதேவரோட கட்டளை பேர்ல பாலகன் பிரகலாதன் தான் கொஞ்சம் கூட பயம் இல்லாம உங்களோட திருவடிகளை சரணம் அடைஞ்சான். உடனே நீங்க அந்த அப்படியே அச்சம் தர்ற அந்த கண்கள் கருணை கண்களா மாறி அவன் தலை மேல கை வச்சு நீங்க அருள் புரிஞ்சீங்க. அவன் நிறைய தோத்திரங்களாலையும் மந்திரங்களாலையும் உங்களை துதித்தான். பக்தியை தவிர வேற எதையுமே விரும்பாத அவனுக்கு நீங்க நிறைய வரத்தை அருள்னீங்க. இப்போ உலகத்துக்கும் நீங்க அருள் புரிஞ்சீங்க. இப்படி அச்சத்தை அளிக்கக்கூடிய திருவிடல் புரிந்த குருவாயூரப்பா உங்களை பத்தி உபனிஷத்துலையும் பெரிய பெரிய நூல்கள்லையும் ரொம்ப பெருமையா சொல்லப்பட்டிருக்கு. எந்த இடத்துலையும் அழகிய ராமர்னோ அழகிய கண்ணன்னோ சொல்றதில்ல, அழகிய சிங்கர் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஏன்னா ஏன் இந்த அவதாரத்தை நிருசிம்ம அவதாரத்தை மட்டும் ரொம்ப பெருமையா அழகிய சிங்கர் அப்படின்னு சொல்றாங்கன்னா, ஆபத்து அப்படின்னு ஒண்ண கொஞ்சம் ஒரு சின்ன மணி துளிகள் கூட காக்காம உடனே வந்து காப்பாத்தினாராம் இந்த நரசிம்மர். அந்த பெருமை நரசிம்ம அவதாரத்துக்கு மட்டுமே உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்ல, குருவாயூரப்பா அதாவது பிரகலாதனுக்கு எத்தனை சோதனைகள் வந்தாலும் அத்தனை சோதனைகளையும் ஒரு சின்ன கீறல் கூட அவன் மேல படாம அவனை கடைசி வரைக்கும் காத்து அவனுக்காக நீங்க அவதாரம் எடுத்து, அவனுக்காக நீங்க எப்படி மாறுபட்ட அவதாரம் எடுத்து, அதாவது ஹிரண்யகசிபு சுரநர மிருகாத்யைர நிதனம் அப்படின்னு சொல்லிட்டு தேவர்களாலோ அரக்கர்களாலோ மனிதர்களாலோ விலங்குகளாலோ யார் மூலமும் தோன்றியோ இல்ல எந்த விதமா விதமான ஆயுதங்களாலோ என்ன கொல்லக்கூடாது அப்படின்னு வரம் வாங்கியும் அது எல்லாத்துக்கும் ஒரு வழி கண்டுபிடிச்சு தன்னோட பக்தனை காப்பாத்துறதுக்காக பாகவத அபச்சாரம் செஞ்ச ஹிரண்ய கசிப வதைக்கிறதுக்காக இந்த அழகான நரசிம்ம அவதாரத்தை எடுத்து காத்ததுனால எல்லா ஆழ்வார்களாலையும் ரொம்ப கொண்டாடப்பட்ட ஒரு அவதாரம்னா நரசிம்ம அவதாரம் தான். இதை நான்முகம் திருவந்தாதியில திருமழிசை ஆழ்வாரும் ரொம்ப அழகா சொல்றாரு. இதுல பீஷணம் அற்புதம் இது இரண்டும் கலந்த, அதாவது பயம் ஆச்சரியம் இது ரெண்டும் கலந்த மாதிரியான ஒரு உணர்வு அந்த நரசிம்ம அவதாரத்தை பார்த்தா ஒவ்வொருத்தருக்கும் ஏற்படும். ஏன்னா ஒரு குழந்தைக்கு பால் கொடுத்தோம்னா எப்படி இருக்கும்னா, ஓகே அது சாப்பிடலாம், சாப்பிட்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லும். அடுத்து சக்கரை மட்டும் கொடுத்தோம்னா என்ன சொல்லும்னா, ஆ தித்திப்பா இருக்கு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லும். அதே இது பாலையும் சர்க்கரையும் நம்ம கலந்து கொடுத்தோம்னா அந்த குழந்தை எவ்வளோ புன்முறுவலோட அதை சாப்பிடுமோ, எவ்வளோ புலங்காங்கிதப்படுமோ, அதே மாதிரி மிருக அவதாரமா வந்தது எல்லாமே பால் மாதிரியாம், மனித வடிவமா வந்த அவதாரம் எல்லாமே சக்கரை மாதிரி தான். ஆனா மிருகமும் மனிதமும் கலந்த இந்த நிருசிம்ம அவதாரம் தான் பாலும் சர்க்கரையும் கலந்த மாதிரி ஒரு உணர்வை கொடுக்குதுன்னு சொல்லி எல்லா ஆழ்வார்களும் கொண்டாடி தீர்த்திருக்காங்க இந்த நிருசிம்ம அவதாரத்தை.
ஒத்தாரும் மிக்காரும் இல்லாத தூய்மையின் எல்லை நிலமாகிய நீங்க குருவாயூரப்பா, அனைத்திற்கும் அப்பாலாக விளங்கும் உங்களை தங்கள் பக்தர்கள் அல்லாது வேறு யார்தான் மீறக்கூடும்? பிரகலாதனிடம் ரொம்ப அன்பு வச்சவரே, பிரகலாதனோட பக்தினால அவனுக்கடுத்த ஏழு தலைமுறைக்கும் நீங்க அருள் புரிஞ்சவரே, நீங்க என்ன எல்லா நோய் கூட்டங்களிலிருந்தும் காத்தருள வேண்டும்னு சொல்லி அவர் இந்த தசகத்தை முடிக்கிறாரு. எவ்வளோ அருமையான ஒரு அழகான தசகம். அதுவும் ஒரு பெருமை மிக்க பக்தரை பத்தி, பாகவதரை பத்தி சொன்ன ஒரு தசகம். இந்த நிருசிம்மருக்கு பாடுறதுக்காக சோடச பாகு நரசிம்ம அஷ்டகம்னு ஒரு அஷ்டகம் இருக்கு. இது ரொம்ப அழகான அஷ்டகம். இதை பாடும்போதே நமக்கு அந்த நிருசிம்மரோட சக்தி உள்ள வந்து அவர் அந்த அவதாரம் எடுக்கும்போது எவ்வளோ வைப்ரேஷன் உள்ள வந்திருக்கும் அப்படிங்கிறத ஃபீல் பண்ண முடியும். அது அந்த சாங் உங்களுக்காக. பூகண்டம் வாரணாண்டம் பரவர விரிடம் டம்படம் போருடம்பம் டிம் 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 டிடிம்பம் தகமபி தகமை ஜம்ப ஜம்பைஷ்ச ஜம்பைஹி துல்யாஸ்து துல்யாஸ்து துல்யா துமது மது மகை குங்குமாங்கை குங்குமாங்கைர்ஹி ஏதத்தே பூர்ணயுக்தம் மகரக கரக பாதுமாம் நாரசிம்ஹ. அவ்வளோ அழகான இந்த அஷ்டகம் நிருசிம்மரை நோக்கி பாடுறது. அது மட்டும் இல்லை, நிருசிம்மரை நோக்கி இன்னொரு பாடலும் ரொம்ப பிரபலமானது. உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நிருசிம்ஹம் பீஷணம் பத்ரம் மிருத்யோ மிருத்யோ நமாம்யகம். இது ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஸ்லோகா. இதையும் சொல்லி நிருசிம்மரை வழிபடலாம். இன்னைக்கு நிருசிம்மரோட அவதாரத்தை சொன்னதுக்காக நம்ம மங்களம் சொல்லி முடிச்சிடலாம். மங்களம் சதம்படிம்பாய மங்களம் மிருத்யு மிருத்யவே மங்களம் ரௌத்ர ரூபாய நரசிம்ஹாய மங்களம். ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பா சரணம். வசுதேவசுதம் தேவம் கம்சச்சானூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.